போன பிறந்த நாள் அப்ப ஐயா வந்து உயிரோட இருந்தாங்க. அப்ப வந்து எத்தனை பேர் அவரை பார்த்தாங்கன்னு தெரியல. இன்னைக்கு உலகம் ஃபுல்லா அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆவல். காலையில இருந்து இங்க பாத்தீங்கன்னா எந்த மீடியால பாத்தீங்கன்னாலும் அவரோட இதுதான் வந்துகிட்டே இருக்கு. யாரோட ஸ்டேட்டஸ் பார்த்தாலும் அவரோட இதுதான் வச்சிட்டு இருக்காங்க. சொந்த நம்மளுக்காக வைக்கிறது வேற. இப்போ தீபாவளி, பொங்கல் அப்படி அந்த மாதிரி செலிப்ரேட் பண்றது மாதிரி இறைவன் வந்து எல்லாத்துக்கும் பொதுவான பண்டிகை சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இவர் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானவர். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன், இஸ்லாமிய ஒரு குடும்பம் வந்து வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அவரை ஆத்மார்த்தமா கும்பிட்டுட்டு போறாங்க. அப்போ இந்த இடம் வந்து மதங்களை கடந்து அவரு எல்லாரும் மனிதனா வாழ்ந்ததுக்கு இது மட்டும்தான் சான்று. எல்லாம் பிறக்கிறவங்க எல்லாம் கடவுளா மாறுறது இல்ல, ஆனா மனிதனா பிறந்து கடவுளா மாறின ஒரே ஒரு நம்ம எங்களோட காலத்துல நம்மளுக்கு தெரிஞ்சு இவர் மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம வரலாறு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கோம். ஆனா அந்த வரலாற்று சுவடுகளோட அந்த தடயங்களோட நம்ம வாழ்ந்த இது வந்து இதுதான் எனக்கு தெரிஞ்சு. நான் வந்து இதுதான் நம்புறேன். இந்த மாதிரிதான் வாழ்ந்திருப்பாங்க முன்னாடி. நம்ம வந்து அவங்களதான் வந்து இப்ப சிலை வழிபாடா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பசி வந்தவங்களுக்கெல்லாம் பசி போக்குனவரு அவரு வந்து இப்ப இந்த மாதிரி இந்நேரம் மணி 8 8க்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன். டைம் என்னன்னு தெரியல, மணி 8:45 இன்னமும் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவர் இருக்கும்போது அந்த அவரோட இது தெரியல. ஆனா இந்த அவரு இப்ப ரொம்ப இப்ப எந்த இடத்துல பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. தியானம் பண்ணும்போது ஒரு இது அவரு ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. இந்த படத்துல முன்னாடி ஒரு படத்துல இருக்கிறாரு, இதே சிரிப்போட தான் அவரு தியானத்திலையும் எனக்கு காட்சி கொடுத்தாரு. எப்படி அந்த மாதிரி ஒரு அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு. இவ்வளோ பேர்த்த நம்ம சம்பாரிச்சு வச்சிருக்கோமே, எந்த மனிதனுக்கும் கூடாத ஒரு கூட்டம் இவ்வளோ பேர் வர்றாங்க, இன்னும் கூட வர்றாங்க. 8 மாசங்க டிசம்பர்ல இருந்து இப்போ 8வது மாசமே முடிய போகுது. நம்ம 2023ல அவரை இது பண்ணோம். இப்ப அவரோட 72வது வயசுல வந்து எல்லாத்துக்கும் அவரை வந்து ஃபுல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். இருந்திருந்தாருன்னா தீபாவளி என்ன வருஷம் வருஷம் தீபாவளி நீ வந்து எல்லாருமே வந்து கொண்டாடுறோம் இந்த பிறந்த நாள். என்ன சொல்றதுன்னு.
நீங்க வந்து ஒரு சிவன் பக்தை, அது உங்களோட தோற்றம் பார்த்தாலே தெரியுது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா
பட் அந்த கோயிலுக்கு கூட அந்த அளவுக்கு போவீங்களான்னு தெரியல. நான் அடிக்கடி உங்களை வந்து கேட்ட நினைவிடத்தை பாக்குறேன்.
கண்டிப்பா வார வாரம் வந்துகிட்டு தான் இருக்கேன். இப்ப வந்து ஒரு 2 மாசமா என்னால வரக்கூடிய சூழ்நிலை இல்ல. பட் வந்து நினைவுகள்லாம் இங்க உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பண்ணனால இங்க உள்ள நடக்கிற எல்லா விஷயங்களும் வந்து பாத்துருவோம். வீடியோ மூலமா அந்த தெரு வந்துரும், நம்ம பாத்துருவோம்.
எப்படி இருந்தாலும் அவரோட என்ன சொல்றது, நம்ம எதை நினைக்கிறோமோ அந்த எண்ணங்கள் தானே நம்மளுக்கு கண்ணு முன்னாடி வரும். நம்ம ஒருத்தரை நினைச்சோம் இன்னைக்கு போக முடியலையே அப்படின்னு நினைச்சோம்னா அவரோட பாட்டுக்கு அதுக்கு இங்க வந்தப்ப கூட, நான் வந்தப்ப கூட பாட்டு ஓடிட்டு இருந்தது. அந்த வானத்தை போல மனம் படைந்த மன்னவனே, அதுல உள்ள உள்ள வரிகள் எல்லாமே வந்து அவருக்கு மட்டும்தான் பொருந்தும், வேற யாருக்குமே அந்த வரிகள் வந்து பொருந்தவே பொருந்தாது. அந்த மாதிரி வாழ்ந்தா இப்படி வாழணும். பிறந்தாரு, வாழ்ந்தாரு, வாழ வைப்ப, இன்னும் வாழ வச்சுட்டு தான் இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு மனுஷனை இது வரைக்கும் யாருமே பார்த்திருக்கவே முடியாது. நம்மெல்லாம் பார்த்திருக்கோம் அப்படின்ற ஒரு அதுவே நம்மளுக்கு வந்து கிடைச்ச பெரும் பேரின்பம்னு தான் சொல்லணும். நம்மளுக்கு வந்து கிடைச்ச பெரும் பாக்கியம் அவரை பார்த்திருக்கோம். அவரை வந்து அங்க என்ன சொல்றது, இது இனிமேல் வர தலைமுறைகளுக்கு வந்து கிடைக்காது அவரோட அவர் எப்படி நடந்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எங்களுக்கு நம்மள இதுக்கு முன்னாடி 2023 வரைக்கும் உள்ளவங்களுக்கு வந்து தெரியும் அவரை பத்தி. அதுக்கப்புறம் உள்ளவங்களுக்கு எல்லாம் வரலாறு தான் அவர் வரலாறு. அவர் வந்து படம் தான் நடிச்சாரு வரலாறுன்னு சொல்லிட்டு. ஆனா அவரே வரலாறாவான்னு சொல்லிட்டு
இந்த நினைவிடம் வரக்கூடிய பல பேர் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியை தருது.
கண்டிப்பா இங்க வந்தீங்கன்னாவே இது வந்து நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணா கூட கேப்டன் கோயில்னு சொல்லிட்டு தான் வரும். அப்போ ஒரு கோவில் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, நம்மளுக்கு ஆத்ம திருப்தி எங்கேயுமே கிடைக்காத ஒரு நிம்மதி, ஒரு அமைதி, எது எல்லாத்துக்கும் ஒரு விடை. இப்போ நிறைய பேர் வேண்டுதெல்லாம் வச்சுட்டு நீங்க செவ்வாய்க்கிழமை டெய்லி சாயந்தரத்துல பாத்தீங்கன்னா தெரியும், ஈவினிங் 5 மணிக்கு பிரசாதம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அவரோட கொள்கைகள்ல வீட்டுல இருந்து ஒரு பிரசாதம் எடுத்துட்டு வந்து விநியோகம் பண்றாங்க. அந்த அளவுக்கு அவரு அந்த அன்னம் பாலிப்புன்றத வந்து அவரு அந்த என்ன சொல்ற அன்னதானம் பண்றத வந்து அவரு எல்லாத்துக்குள்ளேயும் விதைச்சிட்டு போயிருக்காரு. அவர் வந்து ஒரு ஆலமரம், ஆலமரத்துக்கு வந்து எப்பயுமே மரங்கள் வந்து எப்பயுமே அழிவதில்லை. அது மாதிரி அவர் வந்து ஒரு மரமா இருந்து வனமாயி அவர் வந்து பெரிய காடா, அவருக்கு வந்து என்னைக்குமே அழிவு இல்லை. காலன் வந்து வேணா அந்த பூத உடலை மட்டும்தான் வேணா கொண்டு போயிருக்காங்களே தவிர எல்லாரோட மனசுலயும் அவர் வந்து என்னென்னைக்குமே வந்து நிறைஞ்சு இந்த உலகமே அழிந்தாலும் இந்த வந்து ஒரு வரலாறு வந்து என்னைக்குமே இருக்கும். அவர் வந்து எப்பயுமே கடவுளாதான். இந்த மாதிரி எத்தனை பேர் சிலை எழுப்பி இது பண்ணிருக்காங்க. அது மனசுக்குள்ள என்ன சொல்றது, இங்க வந்தா இன்னும் கூட கண்ணீர் வருது. 8 மாசங்களை கடந்துருச்சு. நம்ம வீட்டுல யாராவது ஒருத்தர் இது பண்ணாவே ஒரு ரொம்ப சரி அப்படியே கடந்து போயிடுவோம். ஆனா இந்த இடத்துல வந்த உடனேயே அன்ன மீறி ஒரு அழுக வருது அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம வந்து வீட்டுல ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி வரும், வேற யாருக்கும் வராது. அப்ப அவர் நம்ம வீட்டுல ஒருத்தர் தான், வேற யாருமே கிடையாது. அவர் எப்பயுமே வந்து இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் சின்ன சின்ன அவரு முகம் பார்த்து எத்தனையோ பேத்துக்கு பண்ணிருக்காரு. என் முகம் பார்த்து வேணும் வேணாம்லாம் செய்யல. அவர் வந்து வந்தவங்க எல்லாம் பசியாறணும், அது மட்டும்தான் அவரோட என்னது தார்மீக கொள்கைன்றது மாதிரி வந்த பசியோட யாரும் போக கூடாதுப்பா அப்படின்னு சொல்றது. அந்த இடம் இந்த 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 வந்து அன்னச்சத்திரம் இது வந்து எப்பயுமே வந்து காலம் காலமா இது வந்து அன்னதான கூடமா தான் இந்த கோவில தான் இருக்கும். அன்னதான பிரபுன்னா அது அவரு vijayakanth, கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது.
நம்ம சென்னையிலே கூட பாத்தீங்கன்னா பல கோடிகள்ல கட்டப்பட்ட பல சமாதிகள் இருக்கு. அதுல கூடாத கூட்டம் இதுல கூடுது. நீங்க அந்த சமாதிக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
போயிருக்கேங்க சார். அதெல்லாம் வந்து என்ன சொல்றேன்னா அதெல்லாம் சுற்றுலா தலமா இருக்கு. இது வந்து கோவில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அந்த அங்க உள்ள இல்ல இல்லாத இடத்துக்கு அங்க வந்து சுற்றுலா தலமா தான் இருப்பாங்க. இங்க வந்து குடும்பத்தோட வர்றாங்க. குடும்பத்தோட வந்து வர்றது எதுக்காக? குடும்பத்தோட வர்றது மட்டும் இல்ல, ஊர்ல இருந்து பஸ் பஸ்ஸா கிளம்பி வர்றாங்க. முந்தானத்து கூட தெரிஞ்சவங்க ரெண்டு பஸ் இறங்குனாங்க. தெரிஞ்சவங்க நான் கேட்டேன், என்னப்பா இன்னைக்கு போகணும்ப்பா அப்படின்னு சொன்னேன். 25ஆம் தேதி அவருக்கு பர்த்டே அப்படின்னா, அக்கா இன்னைக்கு கூட 2 பஸ் வந்துச்சுக்கா அப்படின்னு சொல்றாங்கன்னா, டெய்லியுமே நான் வரும்போதெல்லாம் பஸ் எங்க இந்த ஊர்ல இருந்து வரேன் அந்த ஊர்ல இருந்து வரேன் அப்படின்னு பஸ்ஸோட வராங்க. அப்ப இவ்வளவு கூட்டம் எதுக்காக வருது? எம்ஜிஆர் சமாதியோ வேற எந்த சமாதியையும் பாக்குறதுக்காக இல்ல, இல்ல மெரினா பீச்சை பாக்குறதுக்காகவோ இல்ல, இல்ல நம்ம captain அவர் கோயிலுக்கு போகணும், இதுக்காகவே இங்க போகணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் வர்றாங்களே தவிர வேற எதுக்காகவும் வரல. எப்படியாவது இந்த மண்ணை அவர் வாழ்ந்த இடத்தை அவரோட முக்காவாசி டைம் இங்கதான் ஷூட்டிங் போறது டைம்ல மத்த நேரத்தை இங்கதான் செலவு பண்ணியிருக்கிறாரு. அந்த இடத்துல அந்த ஆத்மா வந்து இங்கதான் இருக்குது. அந்த ஆத்மா அவரோட ஆத்மா வந்து இங்கதான் இருக்கு. என்ன அதனால இங்க வர்றவங்க எல்லாம் அவரை பார்த்துட்டு போறதுக்காக வர்றாங்க. அவரு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு நல்ல ஆத்மா அப்படின்றது வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா நல்லா இருக்க போய் தான் திரும்ப திரும்ப வர்றாங்க. அவருக்கு அவங்களுக்கு ஏதோ மனசுல ஒரு சந்தோஷம், இங்க வந்தா ஒரு நிம்மதி கிடைக்குது அப்படின்னு சொல்றதுனாலதான் என்னை போன்ற அடியார்கள் வந்து நிறைய பேர் வர்றாங்க. திரும்ப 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 வார வாரம். இன்னொருத்தவங்க நான் போன வாட்டி பஸ்ல வரும்போது எங்கம்மா போறீங்க, இந்த மாதிரி captain இதுக்கு போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சொல்லும் போது நான் டெய்லி போறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட வேலை என்ன அப்படின்னா, டெய்லி அவங்க வீட்டுல பூக்குற பூவை எடுத்துட்டு வந்து இங்க கோவில்ல குடுக்கறதுதான் வேலை. அப்ப அந்த மாதிரி எல்லாருமே நினைக்கிறாங்க, ஒருத்தர் மட்டும் நினைக்கல, எல்லாருமே வந்து இங்க டெய்லியுமே வரணும், டெய்லியுமே இது ஒரு கடமையாவே வச்சிருக்கிறாங்க. நம்ம சாப்பிடுறது எப்படியோ அதே மாதிரி இங்க வந்து டெய்லி சாமி கும்பிட்டுட்டு போகணும். அந்த பாக்கலன்னா ஒரு நம்மளுக்கு இந்த வாரம் வரலன்னா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும், ஐயோ இந்த வாரம் போலியே அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி அவங்களுக்கு வந்து டெய்லி வரணும், டெய்லி வந்து பார்க்கணும். அது ஒரு அந்த ஒரு சென்டிமெண்ட், அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. அது ஒரு ஆத்மார்த்தமான ஒரு கொள்கைன்னு கூட வச்சுக்கலாம். அவங்க அவரு விட்டுட்டு போனதை நம்ம இது பண்ணணும். அவரோட கொள்கைக நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அது மட்டும்தான். மனிதன்னா மனிதாபிமானத்தோட நடந்துக்கணும், அவ்வளவுதான். மத்தபடி அவருக்காக அதாவது இந்த இடம் என்னைக்குமே வந்து ஜெகஜோதியா இங்க உள்ள விளக்குகள் எப்படி இருக்குதோ அது மாதிரி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். இங்க வரவங்க யாருமே வந்து பசியோட போக மாட்டாங்க. பசியோட வந்தாலும் இந்த இடத்த பார்த்தோன்னா பசியே எடுக்காது, அந்த மாதிரிதான் போவாங்க. சப்போஸ் நைட்ல வர்றாங்கன்னா நைட்ல இந்த இடத்த கிராஸ் பண்றவங்க கூட இந்த இடத்த பார்த்தோன்னா அவங்களுக்கு பசி எடுக்காது, அந்த மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி பார்த்த உடனே இடத்த பார்த்த உடனேயே பசி நிறைஞ்சதுன்னா அது இந்த ஒரு இடமா தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு புண்ணிய பூமி. சிவாய நம.